சென்னையில் முப்பத்து இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள வைரக் கொள்ளை சம்பவத்தில் கைதானவர்கள் பழைய கார்களை விற்பனை செய்பவர்கள் என தெரிய வந்தது. யூடியூப் பார்த்து கொள்ளையை அரங்கேற்றியது எப்படி? சென்னை வடபழனி கிரீன் பார்க் நட்சத்திர ஹோட்டலில் சந்திரசேகர் என்பவரை அறை ஒன்றில் கட்டி போட்டுவிட்டு அவரிடமிருந்து புராதான வைரம் ஒன்றை நான்கு பேர் கொண்ட கும்பல் கொள்ளையடித்துச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. முப்பத்து இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள வைரத்தை இருபத்து மூன்று கோடி ரூபாய்க்கு வாங்குவது போன்று நடித்து இந்த துணிகரம் அரங்கேறியது. அது குறித்து வழக்கு பதிவு செய்த வடபழனி போலீசார் சிசிடிவி காட்சி அடிப்படையில் கொள்ளையர்களை அடையாளம் கண்டனர். அவர்கள் சொகுசு காரில் தூத்துக்குடிக்கு தப்பிச் செல்வது தெரியவந்தது. இதையடுத்து அம்மாவட்ட போலீசார் உஷார்படுத்தப்பட்டு வாகன சோதனை தீவிரப்படுத்தப்பட்டது. தூத்துக்குடி புதூர் பாண்டியாபுரம் சுங்கச்சாவடியில் கொள்ளையர்கள் நான்கு பேரையும் மடக்கி பிடித்தனர். அவர்களிடமிருந்து வைரத்தையும் மீட்டனர். அது குறித்த தகவலின் பேரில் சென்னை போலீசார் விரைந்து சென்று கொள்ளையர்கள் vijay, ரித்தீஷ் அருண், பாண்டியராஜன், அருணாச்சலம் ஆகியோரை கைது செய்து சென்னை அழைத்து வந்து வடபழனி காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தினர். கொள்ளையடிக்க பயன்படுத்தப்பட்ட தார் ஜீப் மற்றும் சிறிய வகையிலான கத்தி ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. நான்கு பேரும் பழைய கார்களை விற்பனை செய்பவர்கள் என தெரிய வந்தது. அவர்கள் கொள்ளையர்களாக மாறியது எப்படி என்பது குறித்து பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளனர். சென்னை அண்ணா நகரைச் சேர்ந்த சந்திரசேகர் ஒரு மாதமாக மதுரையை சேர்ந்த தொழிலதிபர் வைத்திருந்த வைரத்தை விற்பனை செய்வதற்கு பல தரகர்களை அணுகியுள்ளதும் அது பற்றி அறிந்த நால்வரும் தரகர்கள் போல நடித்து வைரத்தை வாங்குவது போல பேரம் பேசி கைவரிசை காட்டியிருப்பதும் தெரிய வந்தது. கைதான நான்கு பேரில் மூளையாக செயல்பட்டது ஜான் லாய்ட் ஆவார். இந்த நான்கு பேருக்கும் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் கடன் உள்ளது. எனவே ஒரே கொள்ளையில் ஓஹோ என ஆக வேண்டும் என திட்டமிட்டுள்ளனர். அதை செயல்படுத்தும் நோக்கில் வைரக் கொள்ளையை அரங்கேற்றியதாக வாக்குமூலத்தில் கூறியுள்ளனர். அதற்காக யூடியூப் வீடியோக்களை பார்த்து எவ்வாறு வைரத்தை வாங்குவது, எப்படி மதிப்பீடு செய்வது உள்ளிட்டவற்றை கற்றுக்கொண்டதாகவும் விசாரணையின் போது தெரிவித்துள்ளனர். அதற்கு தேவையான உபகரணங்களை ஆன்லைன் மூலமாக வாங்கியதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த உபகரணங்களை பயன்படுத்தித்தான் சந்திரசேகரிடமிருந்து வைரத்தை ஆய்வு செய்தது போல நடித்து கொள்ளையடித்ததாக தெரிவித்துள்ளனர். போலீசிடம் சிக்காமல் இருப்பதற்காக வடபழனி கிரீன் பார்க் நட்சத்திர ஹோட்டலில் போலி ஆதார் அட்டை உள்ளிட்ட ஆவணங்களை கொடுத்து அறையெடுத்து தங்கியுள்ளனர். அது மட்டுமல்லாது சந்திரசேகரை தாக்கி வைரத்தை கொள்ளையடித்துச் செல்லும் பொழுது சிசிடிவி கேமரா மூலம் தாங்கள் செல்லும் காரை கண்டுபிடிக்காமல் இருக்க போலி நம்பர் பிளேட் பொருத்தி தப்பி உள்ளனர். அதன் பின்பே அதிவேகமாக செல்லும் தார் எனப்படும் சொகுசு ஜீப்பை பயன்படுத்தி உள்ளனர். சம்பவம் குறித்து அறிந்த உடனேயே அனைத்து சுங்கச்சாவடிகளையும் போலீசார் அலர்ட் செய்தனர். அப்போது விக்கிரவாண்டி சோதனை சாவடியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது கொள்ளையர்கள் தென் மாவட்டம் நோக்கி செல்வது உறுதிப்படுத்தப்பட்டது. இதையடுத்து தூத்துக்குடி போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் அங்கு கொள்ளையர்கள் மடக்கி பிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இருப்பினும் பறிமுதல் செய்யப்பட்ட வைரம் உண்மையான வைரமா என்பது குறித்து கண்டறிய சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு மற்றும் தொல்லியல் துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளனர். புராதன வைரங்களை சந்திரசேகர் விற்பனை செய்வதாக கூறப்படுகிறது. அந்த அடிப்படையில் கொள்ளையடிக்கப்பட்ட வைரம் புராதன வைரமா அல்லது போலியா என்ற சந்தேகம் ஏற்பட்டிருப்பதே இதற்கு காரணம். சோதனையில் அது மிகவும் அரிய வகை வைரம் என்பது உறுதியானதால் அதன் அசல் உரிமையாளர் யார், அவருக்கு வைரம் எப்படி கிடைத்தது என்பது குறித்த விசாரணையையும் போலீசார் விரிவுபடுத்த இருப்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.